ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி காயம்பு கோயில் தெருவைச் சேர்ந்தவர் எழுபத்தி ஏழு வயதான ராஜம்மாள் தேவக்கோட்டை மருத்துவமனையில மகப்பேறு உதவியாளராக பணியாற்றி வந்திருக்காங்க. இவர் பணி ஓய்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சாயல்குடியில் வசிக்கும் மூத்த மகள் உமாராணியின் வீட்டில் மாடியில் தனியாக வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த மாதம் ஒன்றாம் தேதி இரவு வழக்கம் போல உறங்கி கொண்டிருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் கழுத்து மற்றும் மார்பில் கத்தியால குத்தப்பட்ட நிலையில கொலையாகியும் கிடந்திருக்காங்க. இந்த கொலை தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின்படி உதவி கண்காணிப்பாளர் குணால் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு கொலையாளிகளை தேடி வந்திருக்காங்க. அப்போது ராஜம்மாளின் மகள் உமாராணியின் செயல்பாடுகளையும் போலீசார் கண்காணித்திருக்காங்க. மேலும் அவரது செல்போனையும் ஆய்வு செய்ததோடு அதே பகுதியைச் சேர்ந்த விக்னேஸ்வர பாண்டியன் என்கிற பத்தொன்பது வயதான வாலிபருடன் உமாராணிக்கு தொடர்பு வைத்திருந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசாரின் விசாரணையின் போது கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நீடித்த இந்த விஷயத்தை உமாராணியின் தாய் ராஜம்மாள் கண்டித்திருக்காங்க. விக்னேஸ்வர பாண்டியன் இதனால அவரை கொலை செய்யவும் திட்டமிட்டிருக்காரு. உமாராணியும் விக்னேஸ்வர பாண்டியனும் சேர்ந்து கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரவு தூங்கிக் கொண்டிருந்த ராஜம்மாளின் முகத்தினை தலையணையால் அழுத்தியிருக்காங்க. இதில் மயக்கம் அடைந்த அவரை அரிவாள் மனையால குத்தி கொலையும் செய்திருக்காங்க. இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பார்த்தீங்கன்னா போலீசாரிடமும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வராங்க. வயதுக்கு மீறிய முறையற்ற உறவுக்காக பெற்ற தாயை மகளை கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.